வணக்கம். ஜே கே செய்திகளின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். வெசாக் தினத்திற்காக அலங்கரிப்பு செய்த சிறுமி மின்சாரம் தாக்கி உயிரிழப்பு. சிவனொளி பாதமலை யாத்திரை காலம் இன்றுடன் நிறைவு. விசாக பூரணி தினத்தை முன்னிட்டு முன்னூற்று எண்பத்தி எட்டு கைதிகளுக்கு விசேட பொது மன்னிப்பு. கொழும்பு மேயர் பதவிக்கு தொடர்ந்தும் இழுபறி. தையிட்டி திச விகாரைக்கு எதிராக இன்றும் போராட்டம். நுவரெலியா செல்லும் மக்களுக்கு விசேட அறிவிப்பு. செஸ் விளையாட்டிற்கு தடை விதிப்பு. மொரகஹகேன மில்லேவ பகுதியில் மின்சாரம் தாக்கி சிறுமியொருவர் உயிரிழந்துள்ளார். வெசாக் பூரணை தினத்தை முன்னிட்டு வீட்டை அலங்கரிப்பு செய்வதற்காக மின்குமிழுக்கு வீட்டின் முன் பொருத்தப்பட்டிருந்த ஹோல்டரில் இருந்து மின்சாரம் பெற முயன்றபோது குறித்த சிறுமியின் மீது மின்சாரம் தாக்கியுள்ளது. இதன்போது அயலவர்களால் மீட்கப்பட்ட சிறுமி பாதுக்கை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக ஹோமாகம ஆதார வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்ட நிலையில் அவர் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் மில்லேவ தம்மானந்த மாவட்டத்தில் வசித்து வந்த ஒன்பது வயது சிறுமி என அறிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் மொரகஹகேன போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். சிவனொளி பாதமலை யாத்திரை பருவகாலம் வெசாக் பௌர்ணமி தினமான இன்றுடன் நிறைவடைகின்றது. இதன்படி இன்று காலை சிவனொளி பாதமலையிலிருந்து சிலை உள்ளிட்டவற்றை எடுத்துச் செல்லும் ஊர்வலம் சிவனொளி பாதமலை அடிவாரத்திலிருந்து ஆரம்பிக்கப்படவுள்ளதாக மாவட்ட பௌத்த விவகார ஒருங்கிணைப்பு அதிகாரி வணக்கத்திற்குரிய மொரகேல சுகதத ஜோதி தேரர் தெரிவித்துள்ளார். சிவனொளி பாதமலை யாத்திரை காலம் கடந்த டிசம்பர் மாதம் பதினான்காம் தேதி ஆரம்பமானது என்பதும் குறிப்பிடத்தக்கது. கொத்மலை கெரண்டி எல்ல பகுதியில் இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்து ஒன்று நூறு அடி பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் காயமடைந்த நாற்பத்தி நான்கு பேரும் தொடர்ந்தும் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இச்சம்பவத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை இருபத்தி மூன்றாக அதிகரித்துள்ளது. கொத்மலை பிரதேச வைத்தியசாலை, நுவரேலியா மாவட்ட பொது வைத்தியசாலை, பேராதனை, கம்பளை மற்றும் நாவலப்பட்டி ஆகிய வைத்தியசாலைகளில் சிகிச்சை பெறுபவர்களில் சிலரது நிலைமை கவலைக்கிடமாக உள்ளதாக வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். கொத்மலை கெரண்டியல்ல பகுதியில் நேற்று அதிகாலை நான்கு முப்பது மணியளவில் இந்த விபத்து இடம்பெற்றது. பேருந்தில் ஏற்பட்ட திடீர் இயந்திர கோளாறு காரணமாகவே விபத்து சம்பவித்துள்ளதாக போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். வெசாக் பூரணை தினத்தை முன்னிட்டு இன்று முன்னூற்று எண்பத்தி எட்டு கைதிகளுக்கு விசேட பொது மன்னிப்பு வழங்கப்படும் என சிறைச்சாலைகள் ஆணையாளரும் பேச்சாளருமான காமினி பி திசாநாயக்க தெரிவித்துள்ளார். அரசியல் அமைப்பின் முப்பத்தி நான்காவது பிரிவின் மூலம் ஜனாதிபதிக்கு வழங்கப்பட்டுள்ள அதிகாரங்களின்படி குறித்த கைதிகள் விசேட பொது மன்னிப்பில் விடுவிக்கப்படவுள்ளனர். அபராதம் செலுத்தாததனால் சிறை தண்டனை அனுபவிக்கும் கைதிகள் சிறு குற்றங்களுக்காக சிறை தண்டனையில் பாதி அல்லது அதற்கு மேற்பட்ட காலத்தை அனுபவித்த அறுபத்தி ஐந்து வயதிற்கு மேற்பட்ட கைதிகள் இவ்வாறு எஞ்சிய தண்டனை காலம் இரத்து செய்யப்பட்டு விடுவிக்கப்பட்டுள்ளனர். இந்த விசேட பொது மன்னிப்பின் கீழ் நான்கு பெண் கைதிகளும் முன்னூற்று எண்பத்தி நான்கு ஆண் கைதிகளும் விடுதலை செய்யப்பட்டுள்ளதாக சிறைச்சாலைகள் ஆணையாளரும் பேச்சாளருமான காமினி பி திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
இதேவேளை வெசாக் பூரணை தினத்தை முன்னிட்டு இன்று மற்றும் நாளைய தினங்களில் கைதிகளை திறந்த வெளியில் பார்வையிடுவதற்கான விசேட சந்தர்ப்பமும் வழங்கப்பட்டுள்ளது. இதேவேளை அரச வெசாக் தினத்தை முன்னிட்டு யாழ் சிறைச்சாலையில் இருந்து இருபது கைதிகள் விடுதலை செய்யப்பட்டுள்ளனர். கைதிகளை யாழ்ப்பாண சிறைச்சாலை அத்தியட்சகர் டி ஐ ஜெயவர்தன் உள்ளிட்ட சிறைச்சாலை அதிகாரிகள் கைலாகு கொடுத்து வழியனுப்பியுள்ளனர். கொழும்பு மாநகர சபையில் ஆட்சி அதிகாரத்தை நிலைநாட்டுவதற்காக உறுப்பினர்களை தெரிவு செய்வதற்கு தேசிய மக்கள் சக்தி கட்சியும் எதிர்க்கட்சி அரசியல் கட்சிகளும் இரகசிய கலந்துரையாடல்களை ஆரம்பித்துள்ளன. ஆளும் கட்சியை ஸ்தாபிப்பதை ஆதரிக்கும் எந்தவொரு கட்சிக்கும் சலுகைகள் மற்றும் பதவிகள் வழங்குவதற்கு உறுதியளித்து வருவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு மாநகர சபையின் அதிகாரத்துடன் மக்கள் சக்தி நிறுவப்படும் என கொழும்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் ஏற்கனவே தெரிவித்துள்ளார். பெரும்பான்மையான நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தங்கள் கட்சியை வென்றுள்ளமையினால் அந்த ஆட்சி அதிகாரத்தை நிறுவுவதற்கு அரசாங்கத்திற்கு முழு உரிமை உள்ளது எனவும் கட்டுப்பாட்டை பெற தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் எடுக்கும் எனவும் தேசிய மக்கள் சக்தி அறிவித்துள்ளது. இதற்கிடையே ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவுடன் இணைந்து செயற்பட ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் ஒருவர் தயக்கம் காட்டுவதனால் கொழும்பு மாநகர சபையின் எதிர்க்கட்சிகள் அதிகாரத்தை அமைப்பதில் தடை ஏற்பட்டுள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஐக்கிய தேசிய கட்சியும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவும் ஆட்சியை அமைத்தால் எதிர்காலத்தில் வரவிருக்கும் முக்கிய தேர்தல்களிலும் அத்தகைய சமரசத்திற்கான கோரிக்கைகள் விடுக்கப்படலாம் எனவும் இதனால் அதை ஆரம்பத்திலேயே தடுக்க வேண்டும் எனவும் சில தலைவர்கள் தெரிவித்துள்ளனர். இச்சூழ்நிலையில் கொழும்பு மாநகர சபையின் எதிர்க்கட்சி ஆட்சியை கைப்பற்றும் அபாயம் இருப்பதாக அரசியல் வட்டாரங்கள் தகவல் வெளியிட்டுள்ளன. கொழும்பு மாநகர சபையின் தேசிய மக்கள் சக்தி நாற்பத்தி எட்டு உறுப்பினர்களை வென்ற அதேவேளை சமகி மக்கள் சக்தி அறுபத்தொன்பது உறுப்பினர்களை வென்றுள்ளது. கொழும்பு மாநகர சபையில் உறுப்பினர் எண்ணிக்கையின் அடிப்படையில் எதிர்க்கட்சியே அதிகாரத்தை நிலைநாட்ட அதிக ஆற்றலை கொண்டுள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையே ஐக்கிய தேசிய கட்சி ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ஏனைய கட்சிகளுடன் இணைந்து கொழும்பு மாநகர சபையில் ஆட்சி அதிகாரத்தை நிலைநாட்ட ஏற்கனவே விருப்பம் தெரிவித்துள்ளன. நாட்டில் உள்ள நகராட்சி மன்றங்களில் சிறப்பு கவனத்தை ஈர்த்துள்ளமை கொழும்பு நகராட்சி என்பதும் குறிப்பிடத்தக்கது. கொழும்பு நகரின் பெரும்பாலான விவகாரங்களை கட்டுப்படுத்தும் கொழும்பு மாநகர சபையில் அதிகாரத்தை பெறுவது ஒரு பெரிய அரசியல் சக்தியாக காணப்படுவதனால் பல அரசியல் கட்சிகளும் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கு ஆவலாக உள்ளமை குறிப்பிடத்தக்கது. பேருவலை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட வலதர பிரதேசத்தில் உள்ள வீடொன்றில் ஏற்பட்ட தகராறில் நபரொருவர் தாக்குதலுக்கு இலக்காகி உயிரிழந்துள்ளார். வீட்டில் ஏற்பட்ட தகராறில் நபரொருவர் வீழ்ந்து கிடப்பதாக பேருவலை போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டது. இதனை அடுத்து சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் காயமடைந்தவரை பேருவலை வைத்தியசாலையில் அனுமதித்த போதிலும் அவர் உயிரிழந்ததாக வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். சம்பவத்தில் முப்பத்தி எட்டு வயதுடைய பேருவலை வலதர பிரதேசத்தைச் சேர்ந்தவரே உயிரிழந்துள்ளார். சம்பவ தினத்தன்று உயிரிழந்த நபருக்கும் அவரது திருமணத்திற்கு புறம்பான உறவில் இருந்த பெண்ணுக்கும் இடையே ஏற்பட்ட வாய்த்தர்க்கம் மோதலாக மாறியதை அடுத்து குறித்த பெண் கூரிய ஆயுதத்தால் அந்நபரை தாக்கி கொலை செய்துள்ளமை விசாரணைகளில் கண்டறியப்பட்டுள்ளது. இச்சம்பவம் தொடர்பில் நாற்பத்தி இரண்டு வயதுடைய பெண் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் சம்பவம் தொடர்பில் பேருவலை போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். ஆஸ்திரேலியாவில் இடம்பெற்ற வாகன விபத்தில் இலங்கையர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் இருபத்தி எட்டு வயதான தாரக விஜயதுங்க எனவும் அடையாளம் காணப்பட்டுள்ளார். உயிரிழந்தவர் ஐக்கிய மக்கள் சக்தியின் இரத்தினபுரி மாவட்ட வேட்பாளராக போட்டியிட்டுள்ளார். விபத்து நடந்த இடத்திலேயே இலங்கையர் உயிரிழந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதனிடையே விபத்தை தொடர்ந்து மெர்சிடிஸ் பென்ஸ் காரின் ஓட்டுநர் போதைப்பொருள் மற்றும் மது சோதனைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அந்நாட்டு போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவர் கடந்த பொதுத் தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தியின் நான்காவது வேட்பாளராக போட்டியிட்ட தாரக விஜயதுங்க எனவும் அவர் இருபத்தி ஓராயிரத்தி இருநூறு வாக்குகளை பெற்றவர் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மக்களது காணிகளை சுவீகரித்து சட்டவிரோதமாக கட்டப்பட்டுள்ள திச கட்டுமானத்திற்கு எதிரான போராட்டம் இன்று முன்னெடுக்கப்பட்டது. குறித்த விகாரை அமைக்கப்பட்டு திறந்து வைக்கப்பட்டதில் இருந்து தொடர்ந்து வரும் ஒவ்வொரு பௌர்ணமி தினத்திலும் குறித்த விகாரையை அகற்றுமாறு கோரி தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர், காணியின் உரிமையாளர்கள் மற்றும் பொதுமக்கள் இணைந்து போராட்டத்தினை முன்னெடுத்து வருகின்றனர். அந்த வகையில் இன்றைய தினமும் இப்போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இதனிடையே போராட்டம் நடைபெறும் இடத்தில் ஏராளமான போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர். வழமை போன்று போலீசார் இன்றைய தினமும் போராட்டக்காரர்களுக்கு இடையூறு விளைவித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. நுவரேலியாவில் நடைபெறும் அரச வெசாக் கொண்டாட்டத்திற்கு செல்லும் மக்கள் பொலித்தீன் உள்ளிட்ட மக்காத பொருட்களை கொண்டு வருவதை தவிர்க்குமாறு கிளீன் ஸ்ரீலங்கா திட்டம் கோரிக்கை விடுத்துள்ளது. நாட்டு மக்கள் தமது பொறுப்பை நிறைவேற்ற கூட்டாக தலையிட்டு பொருத்தமான இடங்களில் குப்பைகளை அகற்ற வேண்டும் எனவும் சுற்றுப்புறச் சூழலின் தூய்மையை பாதுகாக்கவும் உயர்ந்தபட்ச கவனம் செலுத்தப்பட வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. நுவரேலியா மாவட்டத்தை மையமாக கொண்டு ஆரம்பமாகியுள்ள அரச வெசாக் விழாவுடன் இணைந்து விழாவில் பங்கேற்கும் மக்களின் வசதிகளை மேம்படுத்துவதற்கும் கழிவுகளை நிர்வகிப்பதற்கும் கிளீன் ஸ்ரீலங்கா சிறப்பு திட்டத்தை முன்னெடுத்துள்ளது. மே மாதம் பத்தாம் திகதி முதல் பதினாறாம் திகதி வரை நடைபெறும் வெசாக் வாரத்திற்கு லட்சக்கணக்கான மக்கள் நுவரேலியாவிற்கு செல்வார்கள் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இதற்கமைய உள்ளூர் மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளை ஈர்க்கும் கிரேகரி ஏரி மற்றும் வெசாக் அரச விழா நடைபெறும் நுவரேலியா சர்வதேச பௌத்த மையம் ஆகியவற்றை மையமாக கொண்டு இந்த துப்புரவு செய்யும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி செயலகமும் அறிவித்துள்ளது. ஆப்கானிஸ்தானில் செஸ் விளையாடுவதற்கும் அது தொடர்பான அனைத்து நடவடிக்கைகளுக்கும் தலிபான் அரசு கால வரையறையற்ற தடை விதித்துள்ளது. இஸ்லாமிய சட்டத்தின் கீழ் சதுரங்கம் சூதாட்டத்தின் ஒரு வடிவமாக கருதப்படுகின்றமையினால் இத்தடை விதிக்கப்படுவதாக அந்நாட்டு அரச விளையாட்டுத்துறை செய்தி தொடர்பாளர் அடல் மஷ்வானி தெரிவித்துள்ளார். நாட்டின் நன்மையை ஊக்குவித்தல் மற்றும் தீமையை தடுப்பதற்கான சட்டத்தின்படி இவ்விளையாட்டு தடை செய்யப்பட்டுள்ளதாகவும் சதுரங்கத்திற்கு மத ரீதியான ஆட்சேபனைகள் இல்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த ஆட்சேபனைகள் தீர்க்கப்படும் வரை ஆப்கானிஸ்தானில் இந்த விளையாட்டு நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. எனினும் இந்த முடிவு சதுரங்க ஆர்வலர்கள் மற்றும் தொடர்புடைய வணிகங்கள் மத்தியில் ஏமாற்றத்தை கொடுத்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. முன்னதாக பெண்கள் விளையாட்டுகளில் பங்கேற்க தலிபான் அரசாங்கம் தடை விதித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் இன்றைய எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை எதிர்பாருங்கள். வணக்கம்.